Hi hello welcome to Surya's kitchen. நம்ம கிச்சன் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா katharikkai varuval தாங்க. சாரிங்க, என்னால் வீடியோ போட முடியல. ஒரு 1 வீக்காக சரியான பிஸியாக இருந்தேன், அதனால் என்னால் போட முடியல. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்களா? ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஜீரகம் போட்டுக்கோங்க, பூண்டு தட்டி போட்டு ஒரு மிளகாய் போட்டுக்கோங்க, வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டு லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, தேவைப்பட்டால் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாங்க. அதையும் போட்டு நல்லா அதையுமே வணக்கி விடுங்க. உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. கத்திரிக்காய் வந்து ஒரு எண்ணெய் நானே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துருந்தேங்க, அதையுமே இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி சுண்டினதுக்கப்புறமா லைட்டாக பெப்பர் தூள் தூவி சாம்பார் சாதத்துக்கும் சரிங்க, தயிர் சாதத்துக்கும் பருப்பு சாதம், இது எல்லாருக்குமே காம்பினேஷன் சூப்பராகவே இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்ஸில் எனக்கு வந்து சொல்லுங்கள். தேங்க்யூங்க.